அஸ்ஸலாமு அலைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்துஹு. நாங்கள் இப்போ எங்கேயும் போய்த்து கொண்டு பத்து கிலோமீட்டர் லாங்கில் ஒரு பயணம் மட்டும் போகணும்னு சொல்லி இருந்துச்சு. அதுவும் கிட்டத்தட்ட ஏழு தசம் நூற்றி நாற்பத்தஞ்சு கிராம் வெயிட்டோட நான் இப்போ போகிறேன். அலுத்கம சைடால் அஞ்சு கிலோமீட்டர் போகிறேன், அஞ்சு கிலோமீட்டர் ரிட்டர்ன் வாரேன். இன்ஷால்லா இந்த பயணத்தில் ஃபுல் வீடியோ நான் உங்களுக்கு எங்களோட யூடியூப் சேனலில் தரேன். நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட ஷோமி இப்போ நீங்கள் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் எங்களோட Show Me the YouTube சேனலில் வீடியோ பார்க்க சொன்னா கீழே ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பண்ண ப்ரெஸ் பண்ணி ஷோமி the YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இப்போ நான் ஃபுல்லாக இப்போ தான் ஆரம்பிச்சிருச்சு. இந்த இடத்திருச்சு நான் ஆரம்பித்த இடத்துல இருந்து அஞ்சு கிலோமீட்டர் போகிறேன், திரும்ப அஞ்சு கிலோமீட்டர் ரிட்டர்ன் வரேன். நடுவில் என்னென்ன விஷயங்கள் எல்லாம் நடக்குன்னு சொல்லி பார்ப்போம். ஏன்னா நான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆல் ஐலண்ட் டூர் போகிறது இருந்துச்சு. அந்த டூர் போகணும் இதுக்கான ஒரு ப்ராக்டிஸாக தான் இது இருக்க போகிறது. இன்ஷால்லா சந்திச்சு நான் வாரலாம் மனசு சரியா. அப்படியே இப்போ ஃபுல் அண்ட் ஃபுல்லாக ஆல் ஐலண்ட் டூர் போகிறதுக்கு இருந்துச்சு. அதுட்ட ப்ராக்டிஸ் மாதிரி தான் நான் எவ்ரிடே ஒர்க் பண்ணி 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 இருந்துச்சு. சரியா? இன்ஷால்லா தொடர்ந்து வீடியோ பாருங்க, என்னென்ன சுவாரஸ்யமான விஷயங்களெல்லாம் வாரண்டி சொல்லி. மொரகல்ல ஜங்ஷன் ஸ்கூல், ஏன்னா ஜங்ஷன் ஸ்கூலா, மொரகல்ல ஜூனியர் ஸ்கூலா, மொரகல்ல ஜூனியர் ஸ்கூல் பேருவலை இந்த இடத்துக்கிட்ட இப்போ வந்துட்டேன். இதுவரைக்கும் பயணம் கொஞ்சம் இப்போ டிலே ஆகிட்டேன். நான் ஆரம்பித்த டைமில் பயணம் அங்கேருந்து வெளியாகல, நாலு ஐம்பத்தி அஞ்சு மட்டும் தான் வெளியானது பயணம். என்னென்னு சொன்னால் நான் ஃபிட்னஸ் இப்போ செட்டிங்கில் செஞ்சு செஞ்சு இருந்தால் அது சரியாக சக்ஸஸ் ஆகலை. இப்போ நான் போகிற வாக்கு எத்தனை ஸ்டெப்ஸை நடக்கின்னு சொல்லியது இன்றைக்கு நான் தரதுக்கு கஷ்டம். என்னென்னு சொன்னால் அந்த எப்போ ஒர்க் ஆகலை. இப்போ வீட்டை போயிட்டு திரும்ப தாராமத்தோட கூப்பிட்டு கொடுத்து அது பிறகு தான் செஞ்சு பார்க்கணும் எப்படின்னு சொல்லி இப்போ பயணம் தொடங்கிட்டு வார வார இடத்துல எல்லாம் ஒருத்தரை சந்திச்சு சந்திச்சு அப்படியே வந்து இப்போ போகிறது அஞ்சு கிலோமீட்டர் போகிறது, திரும்ப ரிட்டன் அஞ்சு கிலோமீட்டர் வாரேன். இப்போ இந்த லொக்கேஷனில் இப்போ போய்த்து கொண்டு இருந்துச்சு. மெமே இடமே விற்கினீமட்ட எத்த வேணும் மனுஷனடா கோலனை பண்ணி எடுத்துக்கோங்க யாருக்காவது. இப்படியே போவோம். இப்போ முரகல்லையில் இப்போ இதுக்கடுத்து ஈடன் ஈடன் அப்படியே ஆளை போகணும்னு சொன்னடா அலுத்கம தான். அலுத்கம ஜஸ்ட்டு அஞ்சு கிலோமீட்டர். இன்ஷால்லா அந்த இடத்துக்கு போய்த்துட்டு ரிட்டன் வரோம். நைட் ஆகிரும் எப்படியுமே. நான் நினச்சிமைக்கு சிக்ஸ் தேர்ட்டி ஓ செவனுக்குள்ளே இன்ஷால்லா வீட்டு வந்துடலும். இந்த லொக்கேஷனில் பஸ்ஸில் பாருங்க, இது ஒரு விழா ஒன்று நினச்சிமைக்கு ஓ இப்படி ஆயுர்வேத என்னமோ கார்டன், ஹெரிட்டன்ஸ் ஆயுர்வேத மகா கார்டன் அப்படின்னு சொல்லி எவ்வளோ அழகாக வச்சிருச்சுன்னு சொல்லுவோம் இந்த இடத்த ஃபுல்லாக. அந்த இடம் மட்டுமல்ல, எனக்கு இந்த ஃபுல்லாக இந்த ரோடை பாருங்க எவ்வளோ க்ளீனாக நீட்டாக எப்படி பசங்க ஆயிருச்சுன்னு சொல்லி. அது உல்லாச பிரயாண போலீஸ், டூரிஸ்ட் போலீஸ் அலுத்கம வந்து அது டூரிஸ்ட்டுகளுக்கு எந்தியா சொல்லி புகார் குடிக்கன்னு சொன்னா இங்கே வந்து கொடுக்கணும்.
ரைட், இந்த இடத்த வந்துட்டேன் நாங்கள் இப்போ. இப்போ உங்கள்கிட்டயும் ஏதாவது ஐடியா இருக்கும், ஷோமி நீங்கள் இப்படி செய்யுங்கோ, இந்த பயணம் நீங்கள் இப்படி ஆன்லைனில் டூர் ஒர்க் போகிறேன், நீங்கள் இப்போ யூடியூப் வீடியோ யூடியூப்பில் நீங்கள் இப்படி வீடியோ ஃபுல் வீடியோ அப்லோட் பண்ணி சொன்னா இந்த வீடியோவை எந்தெந்த மாதிரியான முறையில் எடுக்கலும், எந்தெந்த மாதிரியான எந்தெந்தமான முறையில் எடுக்கலுமே, எப்படி இப்போ உங்களை உங்களுக்காக வேண்டி தான் வீடியோ போடுறது. இனி உங்களோட ஐடியா ஒன்று நான் கேட்கணுமே, இந்த வீடியோ இப்படி இருந்தால் நல்ல அப்படின்னு சொல்லி உங்களுக்கு எப்படியாப்பட்ட ஒரு வீடியோ வேணுமே, கொண்டு எப்படி நாங்கள் ஃபேஸுக்கு போகிற மாதிரி இருக்கலும், அப்படி இல்லாட்டி அந்த ஊரோட விஷயங்களை காட்டிய மாதிரி இருக்கலும், எப்படி சரி இருக்கலும், நீங்கள் அப்படி உங்களுக்கு ஏதாவது பட்டன்னு சொன்னா அதை கமெண்ட் பண்ணி சொல்லிடுங்க. சரியா டைம் அஞ்சு முப்பத்தி ஆறு. அஞ்சு முப்பத்தி ஆறுக்கு இப்போ நாங்கள் இந்த லொக்கேஷனுக்கு வந்துட்டு இது எங்கே என்ன அப்படின்னு சொன்னா சிங்கர் சர்வீஸ் யூனியன் என்னோட பிரமுக அவங்களோட ஹோட்டலுக்கிட்டேக்கு நான் வந்துட்டேன். ஹோட்டல் நில்வலா இந்த இடத்துக்கிட்டேக்கு நான் இப்போ வந்துட்டேன். இப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் தான் நான் நினச்சி இன்னொரு ஒன் அண்ட் ஹாஃப் அண்ட் ஒன் ஹவருக்குள்ளே, ஒன் ஹவர் அல்ல, இன்னொரு ஒன்றரை கிலோமீட்டர் தூரம் தான் இருச்சு மனுஷன் நான் நினச்சி. இன்னொரு விஷயம் உங்களோட பகிர்ந்து கொள்ளணும்னு சொல்லி இருந்தேன். அது என்ன அப்படின்னு சொல்லி சொன்னா, இருபத்தி ரெண்டாம் தேதி ஓலையில் டூர் போகிறேன்னு சொல்லி சொல்லியிருந்தேன். ஆனால் எனக்கு அந்த டூர் போய்த்து கொள்ளது கிடைச்சல. ரீசன் எப்படின்னா, நான் நிறைய தடவை நான் நிறைய கம்பெனி ஏறி இறங்கின ஸ்பான்சர்ஷிப்புக்காக நிறைய விஷயங்கள் தேடி திரிஞ்சு, ஆனால் அமைப்பண்ணுமாமே எல்லாம். அதுக்கப்புறம் பொடிய மாதிரி சொன்ன, நீ எதுக்கு நான் அங்கேயும் இங்கேயும் போகிறேன், நீ ஓன் அமைப்பில் நீ போய்த்துரு, உன்னோட Show Me the YouTube சேனலால் போகிற மாதிரி அப்படின்னு நீ போய்த்துரு, அப்படி இல்லை என்ன சொன்னா நாங்களாம் ஹெல்ப் பண்ணி அப்படின்னு சொல்லி பொடியமாட்ட சப்போர்ட்டில் நான் போகிறதுக்கு இருந்தேன். ஆனால் அதுவும் இன்ஷா அல்லாஹ் அதுக்கு எல்லா பொடியமான சப்போர்ட் பண்ணி கொண்டு தான் இருந்தது, இப்பவும் பண்ணி கொண்டு இருந்துச்சு. இப்போ அதே போல் என்ன நடந்த அப்படின்னு சொன்னால், என்ன ஒரு பெரிய கம்பெனி வந்து ஹையர் பண்ணிருச்சு இப்போ அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி. அந்த பெரிய கம்பெனியோட பேரை நான் போகிறது போகிறது சொல்லியே அவங்களோட ஃபுல் அண்ட் ஃபுல் ஸ்பான்சர்ஷிப்பில் போகிற மாதிரி அமைப்புக்கு தான் இப்போ பேசி கொண்டு இருந்துச்சு. அது கன்ஃபார்ம் ஆனதாக இப்போ அதுக்கான வேலை மானங்கள் நடந்து கொண்டு இருந்துச்சு. அது கன்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா நான் இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு சொல்லி நான் என் கம்பெனி எப்படி என் செட் ஆன அப்படி என் ஃபுல் ஸ்டோரி வந்துருச்சுன்னு சொன்னா, அலுத்கம போர்டு கிட்டேக்கு வந்துட்டு கிட்டத்தட்ட ஃபைவ் கிலோமீட்டர்ஸ் வந்துருச்சு வித்தின் இப்போ சரியா அஞ்சும் நாற்பத்தி ரெண்டு, நாங்கள் வெளியாயின நாலு ஐம்பத்தஞ்சு. அப்போ வித்தின் நாற்பத்தி அஞ்சு நிமிஷத்தில் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்லி இங்கே அலுத்கமை கிட்டேக்கு வந்துட்டு இப்போ அலுத்கம டவுன் ஸ்டார்ட். நான் இப்படி நேராக போயிட்டு benthote பாலத்துக்கிட்ட இருந்து ரிட்டர்ன் வாரது ஐடியா, பார்ப்போம் இன்ஷா அல்லாஹ். இப்போ சரியா அலுத்கம போலீஸ் ஸ்டேஷன் கிட்ட நிச்சு. அலுத்கம போலீஸ் ஸ்டேஷன் இப்படி எங்களை போன இந்த சம்சங் சிங்ககிரியோட இப்படியே போன தான் ரயில்வே ஸ்டேஷனை போயிடும். அலுத்கம அலுத்கம ரயில்வே ஸ்டேஷன் இருந்துச்சு அதுக்குள்ள. இதுதான் அலுத்கம அலுத்கம டவுன். இப்போ முன்னுக்கு போனோன்னு சொன்னால் முன்ன போன நான் பார்க்கலும். இப்போ நான் போகிற அந்த benthote பாலம் இன்னும் முன்னே தான் இருந்துச்சு. அந்த இடத்துல போயிட்டு அந்த இடத்துல இருந்து ரிட்டர்ன் ஆகிரிய. நிறையா நான் இந்த ஜங்ஷனால் தான் ரிட்டர்ன் போகிறதுக்கு இருந்தது. இப்போ இந்த ஜங்ஷனால் நான் திரும்பாமல் அப்படி இந்த முன்னூத்து ரோடால் போகணும். முன்னூத்து ரோடால் போய்த்து ஐநக்கா பாலம் இருந்துச்சு. பாலத்துக்கிட்டே போய்த்துட்டு ஐநக்கா இருந்து தான் ரிட்டர்ன் வரணும். benthote பாலம் முன்னுக்கு இருந்துச்சு, முன்னே போய்த்து தான் ரிட்டர்ன் வரணும். இதுக்குள்ள அலுத்கம தர்கா டவுன் அதெல்லாம் போகிறதுக்கான ஏரியா தான் இந்த ரோடு. இது ஸ்ரீலங்கா பஸ் அல்ல, இது இந்தியன் காமெடின்னு சொல்லி சொன்னா, முத நாள் நான் என்னோட மச்சனோட ஹாஜி கொண்டு வந்தேன். என்னோட மச்சன் ஒருத்தர் சொன்னார், அவங்க கொழும்புக்கு வேலைக்கு போய்த்துட்டு வார நேரம். இப்போ ஒவ்வொருத்தர்ட்ட கொழும்பு பயணத்துலேயும் கொழும்பு வாழ்க்கையில் ஃபர்ஸ்ட் டைம் கொழும்பு போன எக்ஸ்பீரியன்ஸ் நிறைய பேருக்கு இருக்கும். அந்த கொழும்பு போன பயணத்தில் ஒரு விஷயம் ஒன்று நடந்துருச்சு. அது அவர் சொன்ன எனக்கு அது இப்போ ஞாபகம் வந்து அந்த ப்ரைவேட் பஸ்ஸை பார்க்கிறதோட ஒருத்தங்கன்னா கொழும்புல அவங்க வேலை முடிஞ்சு வார நேரம் இந்த நான் பேர்களை தவிர்த்து கொள்ளுங்க, நாங்கள் ஸ்ரீலங்கா பஸ்ல ஏறும், ஸ்ரீலங்கா பஸ்ஸை பார்த்து ஏறு அப்படின்னு சொல்லி சொன்னா, ஸ்ரீலங்கா பஸ்ன்னு சொன்னா ஸ்ரீலங்கன் டிரான்ஸ்போர்ட் பஸ் தான் அது. சிடிவி பஸ் இருக்கு. சிடிவி பஸ்ஸுக்காக வேண்டி ஸ்ரீலங்கா பஸ்ல ஏறு, ஸ்ரீலங்கா பஸ்ல ஏறு அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த மாதிரி தான் நிறைய பேர் ஒவ்வொருத்தர்கிட்ட கொழும்பு பயணத்துலேயே ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் டைம் கொழும்புக்கு போன ஒவ்வொருத்தருக்கும் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இருந்துன்னு சொன்னா அதை பயந்தோம். இந்த சும்மா ஒரு பயணம் பாரு. அந்த இடத்துல சப்ஸ்கிரைபர்ஸ் கொஞ்சம் வந்துருச்சு. இந்த ஏரியா ஃபுல்லாக லொக்கேஷன் எப்படின்னு சொன்னா, இது டூரிஸ்ட் ஏரியா அப்படின்றதால இங்கே சுற்றுலா பயணிகளை கவரிய விதமான விஷயத்துல தான் இவங்க ஒவ்வொன்றையும் செஞ்சு வச்சிருச்சு. அது ஃபைனலி நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துட்டேன். நான் இந்த இடத்துக்கு வாரதா தான் அமைப்பு பண்ணி இருந்தது. இந்த இடத்துக்கு வந்து இந்த இடத்துல இருந்து எங்களோட பயணத்தை திரும்பவும் அப்படின்னு சொல்லி ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே நேச்சர் பிளேஸ் தான் ஃபுல் அண்ட் ஃபுல்லாகவே. இங்கே நீங்கள் வந்து நினச்சுன்னா ரிவர் அட்வென்ச்சர்ஸ் எடுக்கணும்னு நினச்சுன்னா உங்களுக்கு இந்த லொக்கேஷனுக்கு வரையிலும் benthote. இது இந்த ஆறுக்கு இன்னொரு ஸ்பெஷல் இருக்கு அப்படின்னு சொன்னா, எஸ்பி வெஸ்டர்ன் ப்ரொவின்ஸையும் சவுத் ப்ரொவின்ஸையும் சவுத் ப்ரொவின்ஸ் நான் நினைச்சி டபிள்யூபி அண்ட் எஸ்பி அந்த ரெண்டையுமே பிரிச்சிய நதி தான் இது. இப்போ எவ்வளோ இதாயிருச்சுன்னு சொல்லி பாருங்க. சன்செட் அங்கெல்லாம் நடந்து கொண்டு இருந்துச்சு. அப்படி இவ்வளோ இந்த லொக்கேஷனில் வேறு லெவல். நான் ஏற்கனவே சொல்லியிருந்தேன் இந்த இடத்துல வந்து போட் ஹவுஸ் போட் ரைடிங் ஒன்று சொல்லி போகிறேன் அப்படின்னு சொல்லி. ஆனால் இன்னும் அதுக்கான அமைப்பு நடக்கல. எப்படி பெர்ஃபெக்ட் எப்படி பெர்ஃபெக்டான ஒரு லொக்கேஷன் சொல்லி பாருங்க. இந்த பாலத்தை பார்க்கறதுல எனக்கு கிண்ணியா பிரிட்ஜ் தான் ஞாபகம் வருது. எப்படி லொக்கேஷன் அங்கே இதில் வியூ விளங்கியிலேருந்தா சன்செட் ஆகிக்கொண்டு இருந்துச்சு. கேமராக்கு அப்படியே சன் படியதால் மாஷால்லான்னு சூப்பர் வியூவா. இப்போ இந்த இடத்துல இருந்து இந்த இடத்துல இருச்சோம்னு சொல்லி பார்த்து இந்த இடத்துல இருச்சாம இப்போ நாங்கள் அப்படி முன்னால் போயிட்டு அந்த ஓல்ட் பிரிட்ஜ் இருந்துச்சு, அந்த ஓ இந்த இதுக்குள்ளால அப்படி க்ராஸ் ஆகி ஓல்ட் பிரிட்ஜுக்கு வரோம். ஓல்ட் பிரிட்ஜு வந்து ஓல்ட் பிரிட்ஜு கிட்டே இருந்து தண்ணியை கொஞ்சம் குடிச்சிட்டு அப்படி எங்களோட பயணத்தை தொடங்கும். இப்போ சரியா இந்த இடத்துக்கு வந்த இந்த இடத்துக்கு வாரத்துக்கு நேரம் ஆறு முண்டு. இப்போ சரியா ஆறு முண்டு ஆறு முண்டுக்கு நாங்கள் இந்த இடத்துக்கு வந்துருச்சு. எங்களோட Show Me the View சப்ஸ்கிரைபர்ஸ்க்கு ஞாபகம் இருச்சோ தெரியா, இதுக்கு முன்னுக்குன்னா முழு இலங்கையும் எந்த ஒரு ரூபா செலவும் இல்லாமல் நான் பயணம் போகிற நேரம் ஃபர்ஸ்ட் டைம் மழை வந்த மழை வந்த நேரம் நான் நின்றது இந்த ஹட்டுக்குள்ளே தான். இந்த சைன் கார்டன் நிற்கிய இந்த இதுக்குள்ளே தான் நான் இதுக்கு முன்னுங்க நின்றது. சரியா, இந்த இதுக்குள்ளே இதுக்கு முன்னுங்க நின்றது அவங்களுக்கு ஞாபகம் இருக்கும். நான் இப்படி பெந்தொட்டைக்கே வந்துட்டு benthote பீச்சுக்கிட்டே வந்துட்டு சன்செட் பார்த்துட்டு போகணும்னு சொல்லி ஐடியா. ஆனால் என்னோட பயணத்தை முடிச்சோன்னுமே இருக்கா வேண்டிய பயணத்தை முடிச்சிடும், வேற ஒரு நாளைக்கு வரும். இதுதான் லொக்கேஷன். இப்படி பழைய பிரிட்ஜ், இது இது பழைய பிரிட்ஜு. இந்த இடத்துல எவ்வளோ ஃபஸ்ட் சொல்லி பாருங்க. நீங்கள் அப்படியே போட் ரைட் போகிற, நீங்களை போட் ரைட் போகிற, நீங்களை சன்செட் ஆகிய இப்படியாப்பட்ட ஒரு லொக்கேஷன் உண்டு. அப்படியே பார்த்து நிச்சனடா, அப்படியே பார்த்து நிச்சனடா அங்கே என்ன பன்சல் இருந்துச்சு. அப்படியே ஆறு நைஸ் வியூனா. ஓ ரைட், இப்போ நாங்கள் அலுத்கமையில இந்த பயணத்தை ஆரம்பித்து ஆறும் பதினாலுக்கு எத்தனை மணிக்கு போய்த்து முடியுதுன்னு சொல்லியதை நான் பார்ப்போம். இது இப்போ benthote பாலத்தில் சரியாக benthote பாலத்தில் இருந்து பயணத்தை ரிட்டர்ன் ஆரம்பித்து பேருவளைக்கா இருட்டாய்க்கணும் வார இந்த சன்செட் ஆகிட்ட ஃபுல்லாகவே இப்போ இருட்டாய்க்கணும் போகிற அலுத்கமை தாண்டி வந்து கொண்டு இருந்துச்சு. இப்போ அலுத்கம போர்டை தாண்டி இப்போ வந்து கொண்டு இருந்துச்சு. இந்த பத்து கிலோமீட்டருக்கு சந்து ஹலண்டு போகிற வருத்தம் இந்த பேகுக்கு. இப்போ ஆறு கிலோமீட்டர் மட்டும் தான் வந்துருச்சு. இதுக்கு எப்படி ஆயிரத்தி நானூறு கிலோமீட்டர் போக போகிறோம் தெரியும். இன்ஷால்லா நல்ல பேக் எடுக்கணும், நல்ல வெயிட்லெஸ் ப்ராடக்ட்ஸ் தான் ஒன்றுமே எடுத்துக்கொண்டு போகணும் இன்ஷால்லா. இப்போ ஆறும் ஆறும் நாற்பத்தி அஞ்சு முரகல்லை கிட்டேக்கு வந்துட்டேன். முரகல்லை கிட்டேக்கு வந்துட்டு ஈடன் கிரவுண்டை தாண்டி இப்போ வாரேன். ஆறும் நாற்பத்தி அஞ்சு சரியா டைம். ஃபைனலி அல்ஹம்துலில்லாஹ் தொடங்கின இடத்துக்கே வந்து சேர்ந்துட்டேன். இப்போ சரியா டைம் ஏழும் ஓ இப்போ சரியா ஏழும் பதினொன்று ஏழும் பதினொன்றுக்கு நான் இப்போ தொடங்கின இடத்துக்கு வந்துட்டேன். இது இப்படி முன்னே பார்த்துட்டு எங்களோட ஏரியா.
இன்ஷா அல்லாஹ் அடுத்ததை நான் ஊட்ட போய்த்து அடுத்தடுத்த விஷயத்தை நான் சொல்லியேன் இன்ஷா அல்லாஹ். அவங்களுக்கு பத்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம்னு சொல்லி என்னோடய பயணத்தை ஆரம்பிச்சிருந்தேன். பத்து கிலோமீட்டர் தூரம் பயணித்தோம்னு சொல்லி ஆரம்பிச்சிருந்த அந்த பயணத்தை கிட்டத்தட்ட ஒரு பதிமூணு கிலோமீட்டர்கள் பயணிக்க வேண்டிய ஒரு சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த பயணம் ஆரம்பமாகி ஒரு இரண்டரை மணி நேரத்தில் அந்த பயணத்தை முடிச்சு கொண்டது. இது வரைக்கும் என்னோட Show Me The View YouTube சேனலை நீங்கள் வீடியோ பார்த்தது இல்லை, இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் என்னோட Show Me The View YouTube சேனலுக்கு நீங்கள் வாரண்டிஷனடா என்னோட Show Me The View YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அடுத்தடுத்த பதிவில் சந்திச்ச மோல்ட்ட இருந்து விடைபெற்று சொல்லி நான் உங்கள் ஷஹ்மி.